எடப்பாடி சிறைக்கு செல்கிறார், கட்சி தலைமை ஒட்டுமொத்தமாக மாறுகிறது. மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி இந்த வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சிறைக்கு செல்லக்கூடிய பக்குவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அனைத்து விதமான விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் வரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட எதிர்க்கட்சிகளை காலி செய்ய வேண்டும் என்ற ஒரு மோட்டிவேட்டிலே நம்முடைய பிஜேபி போன்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க எதிர்க்கட்சிகள் நினைத்ததை போல, நம்முடைய பிஜேபி போன்ற கட்சிகள் நினைத்ததை போல இங்கே நம்முடைய தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த இரட்டை இலையை தாமரை முறியடித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு புறம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளில் தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைகளில் தான் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த நேரத்திலும் சிறைக்கு செல்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த கட்சி தலைமை அப்படின்றது மாறுங்க. டெஃபினெட்லி மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. டெஃபினெட்லி அதற்கு பிறகு மாறிடுச்சுன்னா யார் தலைமைக்கு வருவாங்க ப்ரோ, வாய்ப்புகள் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சசிகலா நிச்சயமாக மீண்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்று அவர் வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகப்பெரிய அளவில் வந்து எனக்கு தெரிந்து தென்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது நிலையை வந்து அடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்றது இங்கு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உத்து போய் பார்த்தா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ சிறைக்கு செல்ல பல்லு அவர்களே தயாராக இருங்கள், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் சிறைக்கு செல்லலாம் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆக ஆக அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை கிழி கிழி என கிழித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய அந்த தேர்தல் என்பது எல்லாருக்குமே மிகவும் முக்கியத்துவமாக இருக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பை எழுப்புகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்கள்.